அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் ஒரு கிராமத்து கருவாட்டு குழம்பு செய்யலாம். அது எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்ட ஒரு பொரியலும், இந்த கருவாட்டு குழம்பு மொச்சக்கொட்டை போட்ட கருவாட்டு குழம்பும், ஒரு ரெண்டு அப்பளம் இருந்தால் போதும், யார் வேணான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு குழம்பு இது. இந்த குழம்பு எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம கருவாட்டு குழம்பு எடுக்க வைக்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஊரில் குழம்பு கருவாடுனா இப்படி தான் கிடைக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் நல்லா ராமேஸ்வரம் கருவாடு கிடைக்கும். நீங்கள் வஞ்சரம் கருவாடு கிடைச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கருவாட்டு குழம்பு கருவாடு எந்த கருவாடு போட்டாலும் நல்லாயிருக்கும். நெத்திலி கருவாடு போடலாம், இது போடலாம். நான் இன்றைக்கி இந்த கருவாடு கிடச்சிருக்கு. இதை வந்து மொதகண்டைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் மண்டையை பிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணி நல்லா கொஞ்சம் நல்லா சுட்டோன்னா அதில் போட போகிறேன். நான் அதில் போட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னா இந்த இது மேலே இருக்க இந்த உப்பு இந்த தோலெல்லாம் க்ளீனாக அழகாயிடும். கொஞ்சம் வித விதன்னு சுட்டோன்னா நம்ம அதில் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த மண்டையை நம்ம க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இந்த மண்டை பகுதியில் இந்த மாதிரி எல்லாம் டஸ்ட் இருக்கும், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மண்டையை பிச்சு எடுத்துடணும். மண்டை வேணாம் நம்மளுக்கு, ஏன்னா முள் இருக்கும். இந்த மாதிரி இந்த சைடு பகுதியெல்லாம் நம்ம பிச்சு எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லா கருவாட்டையும் இந்த மாதிரி மண்டையை பிச்சு எடுத்துருவோம். சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த இதெல்லாம் போயிட்டு க்ளீனாக ரொம்ப அழகாக கிடைக்கும். கருவாடு கவுச்சியே இருக்காது. கருவாடு குழம்பு செஞ்ச ஒரு இதுவே இருக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வாசனையாக இருக்கும். எல்லா கருவாடையும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சுற்றுச்சு. இப்போ நம்ம இந்த கருவாட்டை அதில் போட்டு அடுப்பை எடுத்துடலாம். நம்ம இந்த வித விதன்னு அந்த சூட்டில் போட்டோன்னே கரையுது பாருங்கள். அது நல்லா கரைஞ்சி அந்த கருவாடை க்ளீன் பண்ணும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி இருந்தால் போதும். எடுத்துகிட்டு நம்ம பச்சை தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணோம்னா க்ளீன் ஆகிடும். அந்த பாருங்கள் நல்லா தெரியுது. அந்த அது ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை அந்த கருவாட்டில் இருக்கிறது, அந்த உப்பு எல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், சுடு தண்ணி வித விதன்னு கை பொறுக்கிற சூட்டில் போட்டோடனே நல்லா வந்துருச்சு. இதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சுடு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு உடனே நம்ம பச்சை தண்ணி ஊற்றி எடுத்தோம்னா அந்த மேலே இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு, க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. அது போயிடுச்சுன்னா கவுச்சி ஸ்மெல் இருக்காது, சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம் குழம்ப. மொச்சக்கட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கருவாட்டு கூட நான் காய் போடல, மொச்சக்கட்டை எடுத்திருக்கேன். மொச்சக்கட்டை வந்து ஒரு கால் கிலோ நூறு நூற்றம்பது மொச்சக்கட்டை எடுத்திருக்கேன். வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ குழம்ப தாளிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். எப்போவுமே வந்து கருவாட்டு குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியட்டும்.
கடுகு பொரியுது. நம்ம இந்த டைமில் நான் வந்து சாம்பார் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி வெங்காயம் இருக்கும், சாம்பார் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். நம்ம இந்த கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு இருபது பல் பூண்டு இருக்கும், அதை வந்து முழுசாயே போட்டுக்கிறோம், நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு சாப்பிடும்போது. இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கிறோம் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி பொடியாக வெட்டினோம்னா நம்மளுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதனால் நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கிராமத்து சமையல்னாவே நம்ம மண்ணை சட்டி அடுப்பில் சமைச்சா நல்லாயிருக்கும். தெரியுது, நீங்கள் நினைப்பீங்க என்னடா அடுப்பில் இல்லாமல் கேஸில் சமைக்கிறாங்களேன்னு. அம்மாவால் முடியலை, மாடியில் ரொம்ப வெயில், அடுப்பு வச்சுருக்கேன். இன்ஷால்லா அதுலேயும் ஒரு நாளைக்கு சமைச்சு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி வதங்கும் போது நம்ம ஒரு அறுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு. இந்த பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு வதங்கினா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய தக்காளியாக மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன்னா நல்லா ஊறுகாய் மாதிரி வதங்கட்டும். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் வச்சாலும் கெட்டே போகாது. வெங்காயம் தக்காளி நம்ம நல்லா வதக்கிட்டோன்னாவே ரெண்டு நாள் வச்சாலும் கெட்டு போகாது. அவ்வளோ ஒரு வாசனை டேஸ்ட்டு மண்சட்டியில் ஊற ஊற ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வதங்கி ஊறுகாய் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்படி வதங்கினா தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. சட்டு சட்டுன்னு அள்ளி போட்டு ஏதோ ஒன்று கொதிக்க வச்சோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. எதை எதை எப்படி எப்படி சமைக்கணும் அந்த மாதிரி நல்லா பொறுமையாக நிதானமாக சமைச்சா தான் டேஸ்ட்டு வரும். புதுசாக கற்றுக்கிற பிள்ளைகளுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் வந்து சட்டு சட்டுன்னு யூடியூப்பில் இப்போ காட்டுறாங்க, அவ்வளோ சீக்கிரம் சமைக்கிறாங்கன்னு போட்டுறாதீங்க. நாங்கள் பொறுமையாக தான் சமைப்போம். டைம் ஆகும்னு அதை நம்ம அமர்த்தி வச்சுட்டு செய்வோம். நல்லா பொறுமையாக இந்த மாதிரி நல்லா வதங்கினோடனே நம்ம இப்போ மசாலா சாமான்களை சேர்த்துக்கலாம். அது ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி தனி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். கரெக்டாக இருக்கும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இன்னும் ஜாஸ்தியாக வேணும் கூட நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் வச்சுருக்கேன். வெறும் தனியாத்தூள் தான், இதில் எதுவுமே இல்லை. வெறும் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவோம். இதில் நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், மாங்காய் என்ன வேணால் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சமைப்பாங்க. எங்கள் ஊர் பக்கம் காரைக்குடி பக்கம்லாம் வந்து மாங்காய் முருங்கைக்காய்லாம் போடுவோம், கத்திரிக்காயெல்லாம் போடுவோம். இந்த டைமில் இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை நம்ம அதை கூட சேர்த்துடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் புளி கரைசலும் நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டாவது கரைசல் அது. இப்போ நம்ம ஐஸ் பீடு வச்சுக்கலாம். குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவைன்றதை திக்னஸ் பார்த்துக்குறோம். நம்ம சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் கொதிக்கட்டும், பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போ இதை நம்ம உப்பு பார்த்துட்டு செக் பண்ணி இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கருவாடை நம்ம சுத்தமாக நல்லா கழுவியாச்சு. ஒரு சில ஊரில் கருவாட்டில் உப்பு நிறையா இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கிறேங்க. நான் நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி மசாலா மசாலா வதக்கிட்டோம்னாவே அதுக்கப்புறம் சீக்கிரம் குழம்பு முடிஞ்சிடும். ஒரே கொதியிலே குழம்பு முடிஞ்சிடும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலா தூள் வாசனை, புளி வாசனை கொஞ்சம் போகட்டும். அது வரை நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம குழம்பு பச்சை வாசனை நல்லா போயாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். போதுமான அளவு சேர்த்துக்கலாம், போதும். ஏற்கனவே வேக வச்சது, அதனால் நம்ம இந்த டைமில் கருவாடையும் நம்ம போட்டுடலாம். கருவாடு இந்த மாதிரி கழுவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னாவே கருவாட்டோட ஸ்மெல்லே இருக்காது கொஞ்சம் கூட. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம கமன்னு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கவுச்சி வாசனையே இருக்காது. கண்டிப்பாக இந்த கருவாட்டு குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். போதும், இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இது அப்படியே நல்லா ஐஸ் விட்டு வச்சுருவோம். ஒரு கொதி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷத்தில் கருவாடு வெந்துடும். கருவாடு சீ ஃபுட்டு எல்லாமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கு மேலே வேகணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம மொச்சக்கட்டையும் வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம குழம்பு நல்லா திக்காக சூப்பராக வந்துருச்சு. இதுக்கு நல்லா சூப்பராக ஒரு பல பலன்னு சோறு வடித்து போட்டு இதை அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கருவாடு மொச்சக்கட்டெல்லாம் நல்லா பச்சை வாசனைலாம் போயாச்சு. பழப்பழன்னு சாப்பாடு வடித்து ஒரு ஒரு கரண்டி கருவாட்டு குழம்பு அப்படி எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். இதில் இப்போ இறக்கி வச்சுக்கலாம். நம்ம இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
இது நம்ம வீட்டில் போட்ட தாளிப்பு வடகம். அதை கொஞ்சம் நம்ம நல்லா பிச்சு போட்டுக்கலாம். வாசனை சூப்பராக இருக்கும். இது இல்லைனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் சாதாரண அப்படி நீங்கள் குழம்பு சமைச்சதோடு அப்படியே விட்டுடலாம். இது இருந்தால் நீங்கள் தாளிச்சுக்கிறங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாளித்து ஊற்றினா ரொம்ப வாசனை, அவ்வளோ ஒரு வாசனை கம கமன்னு இருக்கும். இந்த தாளிப்பு வடகம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கலர் வரட்டும். நம்ம அந்த சூட்லேயே அது பொரிஞ்சிடும் நல்லா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த தாளிப்பு வடகத்தை குழம்பு கூட சேர்த்துருவோம். அவ்வளோதான், நம்மளுடைய கருவாட்டு குழம்பு கம்ம கம்மன்னு வாசனை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிராமத்து கருவாட்டு குழம்பு. இந்த கருவாட்டு குழம்பு கண்டிப்பாக எல்லோரும் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வடகம் இல்லைனாலும் இந்த குழம்பு ஃபஸ்ட்டு நீங்கள் தாளி போட விட்டுடலாம். அந்த வடகம் தாளிச்சு ஊற்றினா இன்னும் சூப்பராக சுவையாக அருமையாக ரொம்ப வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை எல்லோரும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்ட ஒரு பொரியலும், இந்த கருவாட்டு குழம்பு மொச்சக்கொட்டை போட்ட கருவாட்டு குழம்பும், ஒரு ரெண்டு அப்பளம் இருந்தால் போதும், யார் வேணான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு குழம்பு இது.